சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறையில திருமுதுகுன்றம் 5 19ல 5. திருச்சிற்றம்பலம். தேவா சிறியோம் பிழையை பொறுப்பாய் பெரியோனே, ஆவா வெண் கடியார் தங்கட் கருள் செய்வாய், ஒவ்வா வரி கொள் உயர்ந்த என்றேத்தி மூவா முனிவர் வணங்குங் கோயின் முதுகுன்றே. தேவனே, பெரியோனே, பிழையை பொறுப்போனே, அடியாருக்கு அருள் செய்பவனே, பிறவிக் கடலில் கரையேற்றி காக்கும் தலைவனே, என் மூவா முனிவர்கள் வணங்குகின்ற ஊர் திருமுதுகுன்றம் கோயிலேயாகும். எந்தை இவனென்றிரவி முதலா விரைஞ்சுவார் சிந்தையுள்ளே கோயிலாகத் திகழ்வானை மந்தியேர் இன மாமலர்கள் பல கொண்டு முந்தித் தொழுது வணங்கும் கோயின் முதுகுன்றே. அப்பன் என் கதியானவன் என்று தேவர்கள் போற்ற என் சிந்தையுள் கோயிலாக திகழும் பெருமாள். அப்பெருமானை வானர இனங்களும் மலர் பறித்து கொண்டு கூட்டம் கூட்டமாக சென்று வணங்குகின்ற கோயில் திருமுதுகுன்றமே ஆகும். நீடு மலரும் புனலும் கொண்டு நிரந்தரம் தேடும் அடியார் சிந்தையுள்ளே திகழ்வானை பாடும் குயிலினையாலே கிள்ளை பயின்றேத்த மூடும் சோலை முகின்றோய் கோயின் முதுகுன்றே. அர்ச்சித்தும் அபிஷேகம் செய்தும் மானிட பிறவியிலிருந்து விடுபட்டு ஈசன் திருவடி பேரின்பத்தை அடைய என் சிந்தையுள் உள்ளவர் இறைவன். அந்த இறைவனை பற்றி குயில்களும் கிளிகளும் போற்றி புகழ்ந்து பாடும் சோலைகள் சூழ்ந்தது திருமுதுகுன்றமே. தெரிந்த வடியார் சிவனே என்று தினம் திசைதோறும் குருந்த மலரும் குரவி அருங்க கொண்டேத்தி இருந்து நின்று மிரவும் பகலும் மேத்துஞ் சீர் முறிந்து மேகம் தவழும் சோலை முதுகுன்றே. வீடு பேரும் தரும் ஆண்டவன் இவன் என்று அறிந்த அடியார்கள் எல்லா திசைகளிலும் இருந்து வந்து மணம் வீசும் குருந்தம் குரவம் என்னும் பூக்களால் இரவும் பகலும் போற்றி வணங்குவதும் சோலைகள் கொண்டதுமான திருமுதுகுன்றமே.
வைத்த நிதியே மணியே என்று வருந்தி தம் சித்த நைந்து சிவனே என்பார் சிந்தையார் கொத்தார் சந்தும் குரவும் வாரி கொணர்ந்து முத்தாருடைய முதல்வர் கோயில் முதுகுன்றே. சிவபரம்பொருளே, என் உள்ளம் கசிந்துருகி வணங்காமல் வீணாக காலத்தை கழித்தேன் என்று வருந்தியும் அடியாரின் சிந்தனையில் இருந்து இறைவன் கோயிலுக்கு சந்தனமும் குரவமும் கொண்டு சேர்க்கும் முத்தாற்றின் கரையில் திகழ்வது திருமுதுகுன்றமே. வம்பார் கொன்றை வன்னி மத்த மலர் தூவி நம்பாவென நல்கும் பெருமானுரை கோயில் கொம்பார் குரவு கோக்குடி முல்லை குவிந்தெங்கும் மெய்யன்பார் சோலை வண்டு பாடு முதுகுன்றமே. கொன்றை மலர் வன்னி இலை ஊமத்தம் பூ போன்றவற்றை தூவி நம்பனே என்று போற்ற அருள் தரும் சிவபெருமான் உறையும் கோயிலானது பூக்கிளைகள் குரவ மலரும் முல்லையும் குவிந்து சோலைகள் சூழ்ந்த திருமுதுகுன்றமே. வாசம் கமழும் பொழில்சூழ் லங்கை வாழ்வேந்தை நாசம் செய்த தங்கள் பெருமனார் கோயில் பூசை செய்து வடியார் நின்று புகழேத்த மூசி வண்டு பாடும் சோலை முதுகுன்றே. இராவணன் உள்ளிருக்கும் ஆணவத்தை அழித்த எங்கள் சிவபெருமான் உறையும் கோயிலானது சிவபூஜை செய்யும் உள்ளத்தில் ஒருமித்து நின்று வாயார வண்டுகள் பாடும் சோலைகளை கொண்டது திருமுதுகுன்றமே. அல்லி மலருமே லயனும் மறவின் அணையானும் சொல்லிப் பரவித் தொடரா லொன்னார் சோதியூர் கொல்லை வேடவர் கூடி நின்று கும்பிட முல்லையலே முறுவல் செய்யும் முதுகுன்றே. நான்முகனும் திருமாலும் காண வேண்டும் என்று பெருவேட்டையுடன் சென்று காண முடியாதவனாய் ஜோதி வடிவமாக நின்ற ஊர் வேடர்கள் போற்றி வணங்கும் முல்லை அரும்புகள் சூழ்ந்த திருமுதுகுன்றமே. இறைவா. கருகு முடலார் கஞ்சியுண்ட கடுவேதின் உருக சிந்தையில்லார் கயலானுரை கோயில் திருக்கல் வேய்கள் சிறிதே வளைய சிறுமந்தி முருகின் பணமே லிருந்து நடம் செய்யும் முதுகுன்றமே. கருப்பாக கடுகளவு சிந்தை உருகாதவரும் வெளி மதத்தவரும் அறிய முடியாத இறைவனின் கோயிலானது மூங்கில்கள் வளையுமாறு குரங்கு குட்டிகள் பாய்ந்து கிளைமேல் கூத்தாடும் திருமுதுகுன்றமே. அறையார் கடல் சூழ் தன்காழி சம்பந்தன் முறையான் முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றை குறையா பனுவல் கூடி பாட வல்லார்கள் பிறையார் சடையம் பெருமான் கழல்கள் பிரியாரே. ஞான சம்பந்தன் திருமுதுகுன்றை பற்றி குறையில்லா நிறைமிகுந்த திருப்பதிகத்தை பாட அதை பாடும் அடியாருக்கு ஈசன் என்றும் பிரியாமல் அருளும் திருவருளும் புரிவான். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.